இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கடல் நீர் மட்டும் ஏன் உப்பு கரிக்குது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கலாம். அதற்கான அறிவியல் காரணங்கள் எக்கச்சக்கமா இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது கடல் நீர் ஏன் உப்பா இருக்கு அப்படின்றத பத்தின புராண கதை. புராண கதை அப்படின்றதுனால இது போர் அடிக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது ரொம்பவே சுவாரஸ்யமான கதை. இந்த கதையை நீங்க கொஞ்ச நேரம் கேட்டு பாருங்களேன், அப்புறம் இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். சரி, கதைக்குள்ள போலாமா? பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு கிராமத்தில் சங்கர், ரவி என்ற இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தனர். சங்கர் உடல் வலிமை கொண்டவன், சுறுசுறுப்பானவனும் கூட. ஆனால் ரவி உடல் வலிமை அற்றவன், மிகப்பெரிய சோம்பேறி. இருவரும் வாலிப வயதை அடைந்து திருமணமும் செய்து கொண்டனர். சங்கர் சிறிய குடிசையில் தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு உழைத்து பிழைக்க வேண்டிய நிலை. ஆனால் ரவியின் தந்தை நிலபுலன்களை விட்டு சென்றிருந்ததால் அவன் வேலை எதுவும் செய்யாமல் சுகவாசியாக காலம் கழித்தான். அப்படி இருந்தும் இருவரும் நண்பர்களாகவே இருந்து வந்தனர். அவர்கள் இருவரும் காட்டுக்கு அடிக்கடி ஒன்றாக சேர்ந்து செல்வார்கள். ஒரு முறை காட்டிலுள்ள குகையினுள் இருவரும் நுழைந்தனர். அந்த இருட்டு குகையின் ஒரு மூலையில் சில கற்கள் பளபளப்பாக மின்னிக் கொண்டிருப்பதை கண்ட சங்கர் அவற்றை ஆர்வத்துடன் பொறுக்கி எடுத்துக்கொண்டான். இருவரும் வெளியே வந்து அந்த கற்களை வெளிச்சத்தில் சோதித்து பார்த்தனர். அவற்றை பார்த்தவுடனேயே ரவிக்கு அவை விலை உயர்ந்த வைரக்கற்கள் என்று தெரிந்துவிட்டன. அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் ரவி சங்கரிடம், நாளைக்கு நகரத்துக்கு செல்கிறேன், இதற்கு ஏதாவது மதிப்புள்ளதா என்று கண்டுபிடித்து வருகிறேன் என்றான் ரவி. மறுநாள் ரவி அவற்றை நகரத்திற்கு எடுத்து சென்றான். அவன் எதிர்பார்த்தது போலவே அவை வைரக்கற்கள் என தெரிந்ததும் அவற்றை விற்று ஏராளமான பணத்துடன் ரவி வீடு திரும்பினான். சங்கருக்கு ஒரு சில காசுகளை மட்டும் கொடுத்துவிட்டு, சங்கர், நான் நினைத்தபடி அவை உபயோகமற்ற சாதாரண கற்கள், அவற்றை விற்றதில் சில காசுகள் தான் கிடைத்தன என பொய் சொல்லி பணம் முழுவதும் தானே எடுத்துக்கொண்டான் ரவி. தனக்கு கிடைத்த பணத்தை கொண்டு ரவி மிகப்பெரிய மாளிகை கட்டிக்கொண்டு ஆடம்பரமாக வாழ ஆரம்பித்தான். சங்கர் தனது நண்பனின் புதிய அந்தஸ்தை கண்டு மனம் மகிழ்ந்தான். ஒரு முறை சங்கரின் மகன் நோய்வாய்ப்பட்ட போது மருந்து வாங்க அவனுக்கு பணம் தேவைப்பட்டது. அன்றொரு நாள் தான் குகையினுள் கண்ட கற்கள் மீண்டும் கிடைத்தால் அவற்றை விற்று பணம் திரட்டலாம் என்று அந்த குகையை அடையும் போது அதனுள் இருந்து ரவி வெளியே வருவதை கண்ட சங்கர் ஆச்சரியத்தில் முழுகினான். ரவி, எதற்காக இங்கே தனியே வந்தாய் என்று சங்கர் கேட்க, ஒன்றுமில்லை, இந்த வழியே சும்மா வந்தேன், உள்ளே சென்று பார்க்கலாம் என்று தோன்றியது. ஆமாம், நீ எதற்கு இங்கு வந்தாய் என்று கேட்டான் ரவி. தான் அந்த கற்களை தேடி வந்ததாக உண்மையை சொன்னான் சங்கர். உடனே ரவி, நல்லது, நாம் இருவரும் சேர்ந்தே தேடுவோம் என்று கூற இருவரும் தேடினர். ஆனால் இந்த முறை அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. இருவரும் ஏமாற்றத்துடன் திரும்புகையில் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்த ஒரு கிழவி ரவியை நோக்கி, மகனே, இந்த விறகு கட்டையை சற்று தூக்கி எடுத்து என் தோள் மீது வையப்பா என்று கேட்டாள். ரவி அதை செவி கொடுத்து கூட கேட்காமல் சென்று விட்டான். ஆனால் இரக்க மனம் கொண்ட சங்கர் அந்த விறகு கட்டையை தானே தூக்கி கொண்டு அந்த கிழவியின் வீடு வரை எடுத்து சென்றான். அதனால் மகிழ்ச்சியுற்ற அந்த கிழவி சங்கருக்கு ஒரு கேக்கை கொடுத்து, இதை உண்டால் உனது பசி மட்டுமல்ல, உனக்குள்ள எந்த நோயும் நீங்கிவிடும் என்றாள். அதை தன் நோயுற்ற மகனுக்கு தரலாம் என்று நினைத்த சங்கர் வீடு நோக்கி நடந்தான். செல்லும் வழியில் மற்றொரு இடத்தில் பாதையில் படுத்திருந்த ஒரு நோயாளி, ஐயா, நான் ஒரு நோயாளி, நான் பல நாட்களாக சாப்பிடவே இல்லை என்று முனக அந்த கேக்கை நோயாளிக்கு தந்துவிட்டான். அதை ஆவலுடன் உண்ட நோயாளிக்கு அவனுடைய பசி மட்டுமல்லாமல் நோயும் அகன்றது. சங்கரின் செய்கையால் நெகிழ்ந்து, உன்னுடைய உதவிக்கு நான் இதை உனக்கு பரிசாக அளிக்கிறேன் என்று மூங்கில் கம்புகளால் செய்யப்பட்ட ஒரு சக்கரத்தை கொடுத்தான். தம்பி, இது சாதாரண சக்கரம் அல்ல. இதை வலப்பக்கம் நகர்த்தினால் நீ கேட்பது கிடைக்கும். கேட்டது கிடைத்தவுடன் மீண்டும் நீ இதை இடது பக்கம் திருப்பி விட வேண்டும். இல்லையேல் நீ கேட்ட பொருள் வந்து கொண்டே இருக்கும். உனது தேவைகள் நிறைவு பெற்றவுடன் இதை கடலுக்குள் எறிந்துவிடு என்றான். சங்கர் அதை பெற்றுக்கொண்டு கிளம்பினான். சக்கரத்தின் மகிமையில் முழு நம்பிக்கை இல்லாததால் பண உதவி வேண்டி தன் நண்பன் ரவியிடம் சென்றான். ரவி, எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, என் மகன் நோயில் என்று தொடங்கிய சங்கரை இடைமறித்து, என்னால் உதவி செய்ய முடியாது என்று இரக்கமின்றி கூறி சங்கரை திருப்பி அனுப்பிவிட்டான் ரவி. அப்பா, இது என்ன சக்கரம் என்று கேட்ட தன் மகனிடம், இதை கொண்டு நாம் விரும்பிய உணவை பெறலாம் என்று சொல்லிக்கொண்டே சங்கர் விளையாட்டாக அதை வலப்புறம் அசைத்தான். என்ன அதிசயம்! உடனே பல உணவுப் பொருட்கள் அவன் முன் தோன்றின. மீண்டும் சோதிக்க விரும்பிய சங்கர் தன் மகனுக்கு மருந்து தேவை என்று வலப்புறம் சக்கரத்தை நகர்த்த தேவையான மருந்தும் தோன்றியது. ஒவ்வொரு முறையும் தேவையானதை பெற்றவுடன் சக்கரத்தை இடது பக்கம் நகர்த்தியவுடன் பொருட்கள் தோன்றுவது தாமாகவே நின்றுவிட்டன. மருந்தை மகனுக்கு அளித்துவிட்டு கிடைத்த உணவை சாப்பிடும்போது திடீரென மழை பெய்து குடிசையில் ஆங்காங்கே தண்ணீர் ஒழுகியது. ஒரு நல்ல வீடாக கிடைத்தால் போதும் என்று விரும்ப அதுவும் நிறைவேறியது. அதுவும் எப்படி, அந்த வட்டாரத்திலேயே பெரிய அழகான மாளிகையாக அவன் வீடு மாறியது. சில நாட்களிலேயே சங்கரின் வாழ்க்கை பாதை மாறி அந்த கிராமத்தில் மிகப்பெரிய செல்வந்தராக மாறினான். இதையெல்லாம் பார்த்த ரவிக்கு பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிந்தது. இவ்வளவு செல்வமும் எவ்வாறு சங்கருக்கு கிடைத்தது என்று அறிய ரவி மிகுந்த ஆவல் கொண்டான். ஒரு நாள் இரவு ரவி சங்கரின் மாளிகையில் ஒளிந்திருந்து பார்க்கையில் சங்கர் ஒரு சக்கரத்தை பயன்படுத்தி தான் விரும்பியவற்றை அடைவதை கண்கூடாக பார்த்தான் ரவி. தான் வேண்டியதெல்லாம் கிடைக்கப்பெற்ற பிறகு சங்கர் அந்த சக்கரத்தை கடலில் விட்டுவிட முடிவு செய்திருந்த நேரத்தில் அந்த சிரமத்தை அவனுக்கு தராமல் ரவி ஒரு நாள் இரவு சங்கரின் மாளிகையில் இருந்து அந்த சக்கரத்தை திருடிவிட்டான். அருகில் உள்ள தீவுக்கு சென்று அங்கே சக்கரத்தின் உதவியால் ஒரு தனி மாளிகை ஏற்படுத்தி ஆடம்பர வாழ்க்கை வாழ திட்டமிட்ட ரவி ஒரு நாள் அந்த சக்கரத்துடன் படகில் ஏறி கடலில் பயணம் செய்தான். சற்று தூரம் பயணம் செய்த பிறகு பசி எடுத்ததால் ரவி தான் கொண்டு வந்திருந்த உணவை உண்ணத் தொடங்கினான். அந்த உணவில் உப்பு இல்லை. அதனால் என்ன, சக்கரத்தின் உதவியால் கொஞ்சம் உப்பை வரவழைத்தால் போகிறது என்று எண்ணி அந்த சக்கரத்தை வலப்பக்கம் அசைத்து உப்பு வேண்டும் என்று கேட்டான். உடனே ஒரு குவியல் உப்பு அவன் முன் தோன்றியது. அந்த உப்பு அதிகமாகிக் கொண்டே சென்றது. அதை எவ்வாறு நிறுத்துவது என்று ரவிக்கு தெரியவில்லை. சிறிது நேரத்தில் அந்த உப்பு மலையளவு குவிந்துவிட அந்த பாரம் தாங்காமல் படகு கடலில் மூழ்கியது. ரவியும் நீரில் மூழ்கி இறந்தான். ஆனால் அன்று தொடங்கிய உப்பு இன்னமும் நிற்காமல் தோன்றி கரைந்து கொண்டே இருப்பதால் எத்தனை மழை பெய்தாலும் கடல் நீர் உப்பு கரித்து கொண்டே இருக்கிறது. என்னங்க இப்ப புரியுதா கடல் நீர் ஏன் இவ்வளோ உப்பா இருக்குன்னு? இந்த மாதிரி கதைகள் அந்த காலத்துல பெரியவங்க சொன்ன புராண கதைகள். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.